வால்பாறையில் 20 ஆண்டுகளாக கோரிக்கை பழுதான சாலை சீரமைக்க பூமி பூஜை பொதுமக்கள் மகிழ்ச்சி. கோவை மாவட்டம் வால்பாறை நகராட்சியில் இன்று அவசர கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் வால்பாறை அருகே உள்ள ஊசிமலை, வெள்ளமலை டாப் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள பழுதான சாலையை சீரமைக்க சுமார் 13 கோடி மதிப்பில் புதிய தார் சாலை பணி தொடக்க அதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஊசிமலை எஸ்டேட் மற்றும் வெள்ளமலை எஸ்டேட் ஆகிய பகுதிகளில் நகர செயலாளர் குட்டி என்ற சுதாகர் தலைமையில் நகர்மன்ற தலைவர் அழகு சுந்தரவள்ளி செல்வம், நகராட்சி பொறியாளர் வெங்கடாச்சலம், நகராட்சி பணி மேற்பார்வையாளர் ராமகிருஷ்ணன், நகர்மன்ற துணைத் தலைவர் செந்தில்குமார், அப்பகுதி நகர்மன்ற உறுப்பினர்கள் அன்பரசன், ராஜேஸ்வரி ஆகியோர் முன்னிலையில் பூமி பூஜை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பொங்கலின் இயந்திரம் மூலம் பணி தொடங்கப்பட்டது. இதனால் சுமார் 20 கால ஆண்டு அப்பகுதி பொதுமக்களின் கோரிக்கை முடிவுக்கு வந்த நிலையில் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட எஸ்டேட் மேலாளர், உதவி மேலாளர் மற்றும் நகர்மன்ற உறுப்பினர்கள் உட்பட அனைவரும் மேளவாத்தியம் முழங்க சால்வை அணிவித்து கௌரவித்தனர். News Express செய்திகளுக்காக வால்பாறை செய்தியாளர் ரவிச்சந்திரன்.